கோவை மாவட்டத்தில் ஒரு கழகத்தின் தூணாக விளங்கிய கடந்த சில நாட்களுக்கு முன்பு இரா மோகன் அவர்கள் மறைபெய்திட்டார் அந்த நேரத்தில் நான் அவருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து செய்தி வெளியிட்டிருக்கிறேன் சாதாரண திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஒரு நகர கழக செயலாளராக இருந்து சட்டமன்ற உறுப்பினராக நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து பணியாற்றி கழகத்திற்கு பெருமை சென்றவர் அவருடைய மறைவு என்பது கோவை மாவட்டத்திற்கு மட்டுமல்ல திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கும் மாபெரும் இழப்பாக அமைந்திருக்கிறது எனவே அவரை இழந்து வாலி பேரத்தில் இருக்கக்கூடிய அவருடைய குடும்பத்தை சந்தித்து நான் வந்தேன் சொல்லிவிட்டு வந்திருக்கிறேன் மீண்டும் அவர் எழுந்து வாழக்கூடிய குடும்பத்திற்கும் இந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோடர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவித்துக் கொள்வேன் ஈரோடு நேற்றினம் கலாய்வு நடத்தினேன் கலாய்வை பொறுத்த வரையில் இன்னும் வேகமான வகையில் உற்சாகத்தோடு பணியாற்றுவதற்கு உறுதியெடுத்து கொண்டிருக்கிறார்கள் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாடாளுமன்ற ச சட்டமன்ற தேர்தலில் இருநூறு என்ற இலக்கை நாங்கள் வைத்திருக்கிறோம் ஆனால் ஈரோட்டினுடைய கலாய்வில் நான் உணர்ந்த உணர்வு என்னென்று கேட்டால் இருநூறையும் தாண்டி வருமோ

திமுக அங்கே வைக்கிறது எனவே இந்தியா கூட்டணுடைய வசமாகும் மீண்டும் அது முறையாக அவருடன் கலந்து பேசி முடிவெடுத்து அறிவிப்பு பல நேரம் நான் சொல்லியிருக்கேன் அது கொடுமையான ஒரு முடிவு அது வந்து ஜனநாயகத்தை படுகொடிக்கி தரக்கூடிய நிலையில் அந்த ஒரு நாள் ஒரே நாளே ஒரே ஒரே தேர்தல் என்பது ஒரே நாள் ஒரே தேர்தல் என்பது நிச்சயமாக